கம கமன்னு நல்ல வாசம் அடிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து தொலி இல்லாத உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடணும். உளுந்து வந்து நல்லா வாசம் வர்றது வர வறுக்கணும். உளுந்து நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும் போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிருங்க. அந்த உளுந்து வந்து நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் வந்து அந்த உளுந்தை போட்டுட்டு ஃபஸ்ட்டு உளுந்தை மட்டும் நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ உளுந்து வந்து நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு கம்மியாக சேர்ப்பீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை பொடி கம்மியாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா இனிப்பாக இருக்கும். அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுட்டு நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிருங்க. இந்த மாதிரி பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல வெள்ளை பொடி சேர்த்திங்கன்னா உளுந்து வந்து ஒழுங்காக அரைப்படாது. அதனால தான் நம்ம வந்து ரெண்டாவது சேர்த்துருக்கோம். ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதில் கால் கப் நெய் போட்டு அதை வந்து நல்லா உருக்கி எடுத்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ கொஞ்சம் நட்ஸ் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். உங்களுக்கு வந்து நட்ஸு கடிபடுறது பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து உளுந்து அரைக்கும் போதே இந்த நட்ஸையும் போட்டு நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உருக்கி வச்சுருக்க நெய்யை வந்து ஊற்றிட்டு நல்லா அழுத்தி பசைஞ்சு விடுங்க. லட்டு பிடிக்கிற பதத்துக்கு வந்த உடனே உங்களுக்கு எந்த சைஸ் லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து குட்டி குட்டி லட்டாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்து வந்து நம்ம வறுத்து லட்டு பண்ணியிருக்கிறதுனால வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உளுந்தங்கஞ்சி பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க வந்து சாப்பிட இஷ்டப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி லட்டு பண்ணி கொடுத்து பாருங்கள், எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த லட்டு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.